நாங்கள் பஸ்ஸில் மாறுறோம் ஏழாதானே.
அங்கே போய் போய் அங்கே ஆகலம் காணலைன்னா நில்லுங்க, நாங்கள் வருவோம் முன்னால.
அதால் நாங்கள் இனி என்ன செய்வ, அஞ்சு ஆகணும் போட்டு நாலு இதோட அஞ்சு
அஞ்சு.
அஞ்சு அது மக்கள்.
எத்தனை பேர் வந்தீங்க?
ஆ
எத்தனை பேர்?
எனக்கு அறுபத்தஞ்சு.
உள்ள மாறினா உள்ள நில்லுங்களா.
அறுபத்தஞ்சு வயசுண்ணே.
ஓ
அறுபத்தஞ்சு வயசுல நடந்தானே போகிறீங்க?
என்ன செய்வ, நடக்கத்தான்.
ஐயா எந்த ஊர் நீங்கள்?
நான் பெருகலம்பதி.
வெறுகல் வெறுகல் முருகன்.
பெரிய
அந்த அதுவும் பதினெட்டு திருவிழா தான்.
ஆ
அதே இடத்துல இப்போ நாங்கள் வந்து உகந்தையிலிருந்து நடந்து வரோம்.
நடந்தாருங்க.
நாங்களும் அப்படி தான் வந்தேன்.
அங்கேருந்து நடந்தேனே
இந்த உகந்தையிலிருந்து தான் நடந்து வரோம்.
அடே, அங்கே இருக்கணும்
முதல் நாங்கள் வெறுகையிலேருந்து நடந்து வரோம்.
பெரிய
வெறுகல்லேருந்து நடந்து வரேனே. எத்தனை நாள் பிடிக்கும் வெறுகல்ல நடந்தது?
வெறுகையிலேருந்து நடந்து வரோம். நாங்கள் ஒரு மாதம் பிடிக்கும். வெள்ளைக்கார சாமியோடையெல்லாம் வந்துருக்கோம்.
ம்
இங்கே வந்து சீத்தம்மன் ஆடி போய் நாற்பத்தஞ்சு நாள் போகும்.
ம்
வா.
அவர் அப்படியான கருணையை காட்டுவார்.
ஒன்றரை மாதம்.
அப்போ அந்த த இது தாரோட்டால் நடந்து வரக்குள்ள ஒரு பிரச்சனையும் காட்டாது. அப்போ வெறுகல்ல நடந்து வாரானே.
ஓ நாங்கள் அரி கொடுத்து வரோமே, வேலெல்லாம் கொண்டு தானே வரணும். ஒரு ஒரு கோயிலில் தங்கி போகிறேன்.
ஆ
ஆ காலையில் நடக்கிற மதியத்தை போல நிற்க.
ஓ காலையில் நடந்து கொஞ்சம் வெயிலுக்கு நாங்கள் போய் அந்த கோயிலில் தங்கி அங்கே சாப்பிட்டுட்டு எல்லாம் செய்து திருப்பி விளச்சாயிரம் டைமில் இன்னொரு கோயிலுக்கு போவோம்.
ம்
ஆ கொடியேற்றத்துக்கு வந்திருக்கீங்களா?
இந்த ஆ கொடியேற்றத்துக்கு நாங்கள் வந்து தான் கொடியேறுவோம்.
கொடியேற்றத்துக்கு.
அங்கே நாங்கள் போய் ஏழாம் மாதம் அஞ்சாந்தேதி கொடியேறும்.
ஆ
ஏழாம் மாதம் நாங்கள் அஞ்சாந்தேதி அங்கே போயிடுவோம்.
ம் ம் ம்
ஆ அப்படி
அங்கே போனோம்னா அன்றைக்கு கொடியேறும்.
கொடியேற்றத்துக்கு இந்த பாதை என்ன மாதிரி இருக்கும்? இந்த போகிற பாதையில் எப்படி இருக்கும் கொடியேற்றது?
அப்போ பெரிய காடும் வனாந்திரமும் பெரிய வனமும் வனாந்திரமும் பெரிய சோலையும் வார வழிகளில் தனியாக வர கஷ்டம்.
ம்
யானை கூட்டங்கள், புலி கூட்டங்கள், கரடிகள், வெனம் மிருகங்களால் சரியான கஷ்டம், தண்ணியால் பெரிய கஷ்டம்.
ம்
பாதை எப்படி இருக்கியா?
இப்படி பாதை இல்லை. முதல் நாங்கள் பயந்து பயந்து தானே எல்லாம் வலிக்கிட்டு வருவோம். அப்போ வேலோட வரக்கடையெல்லாம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் பேர் எல்லாம் வருங்கள்.
ஒருமிக்கு என்ன?
ஓ ஒருமிக்க கூவண்டு வர காட்டி வருங்கள். இந்த கல்லவையாளர் வந்து ஒரு பொடியன் முன்னோடி என்ற ஒரு பொடியன், அந்த பேர் முன்னோடி ஆக்கள் வச்ச அவர் போய் ஒரு அஞ்சாறு பேர் எடுத்து எடுபட்டு அடுத்த நாள் போய் தண்ணியில் அங்கேயே கிடந்து இதுக்குள்ள அங்கேயோ அப்புறம் போய் ஆக்கள் போய் கூவண்டு வர காட்டி ஆளை கூட்டி பாய்ந்து
ஆ இப்போ வரக்குள்ள முருகன் யாரும் கண்டன்னு சொல்லிக்காங்களா உங்கள்கிட்ட?
முருகனை கண்ட அவர் எத்தனை தோட்டமாக வருவார்.
இல்லை இப்போ யாரும் கதை இப்போ நீங்கள் வந்து பார்க்க போனால் கதையெல்லாம் எப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாங்கள் அப்படி கேள்விப்பட்டதை விட காட்டு காட்டிலையெல்லாம் மரக்கடையெல்லாம் அப்படி சிங்கள பொம்பளை வந்து எங்களுக்கு வழி காட்டி வர மாதிரி வருவாங்க. நாங்கள் வந்து அதால் ரெண்டு வழியாக இல்லை இந்த இந்த கள்ளவியால் நான் அந்த வழியால் போகாமல் அங்கால வழியால் வடக்கு வழியால் போ வழிக்கிட்டுட்டோம். சைக்கிளில் போயிட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க இங்கே கணக்கு.
ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் கொஞ்சம் பிந்தி பதினாறு பேர் பிந்திட்டோம். நடைகளில் இருந்தாங்க ஆக்களும் சாமான் தூக்குவாங்க. அப்படியே அவர்களை பிந்திட்டோம். யானை வந்து மறைச்சது போகணும் அந்த அங்கால. பாம்பு வந்து நல்ல பாம்பு வந்து எங்களுக்கு போகாமல் இந்த வழி பக்கம் போக அது வரையும் அந்த வழியில் வந்து நின்றது.
ஆ மறைச்சேனே.
அடுத்தது காசு ஒரு அஞ்சூறுரூவா காசு போய்க்கணும்னா அது பிஞ்ச காசைத்தான் என் கைக்கு வந்தது. நான் கொண்டு எங்களை குடும்பத்துக்காரி எங்களை மனைவிட்ட கொண்டு காட்ட போகல புது காசு அஞ்சூறுரூவா. அப்போ அந்த காசை நான் அதில் கோயிலுக்கு கொடுத்து போட்டு அஞ்சு ஐம்பது ரூபாய் கோயிலுக்கு கொடுத்து போட்டு நான் அந்த காசை அப்படியே கொண்டு போய் முந்நூற்றி ஐம்பது ரூபா அங்காலமாக சாமான் அந்த இது பூசைக்கும் கொடுத்து போட்டு மிச்சம் அந்த காசு முந்நூற்றி ஐம்பது ரூபா மிச்சம். அந்த காசையை நான் எடுத்துகிட்டு போய் செல்ல கயிறாத்த போய் ஒரு படம் ஒன்று எடுப்போண்டு போட்டு விநாயகர் படம் ஒன்று எடுத்து போனேன். அவர் அந்த படத்தை கேட்க எழுநூற்றி ஐம்பது ரூபா சொன்னேன், நல்ல படம். நான் அப்போ அப்போ ரெண்டா இப்போ இருபது வருஷத்துக்கு
ஆ இருபது வருஷத்துக்கு முன்னாடி கதை என்ன இது?
அப்போ உடனே தான் நான் போய் அந்த படத்தை எடுக்க போகிற டக்குன்னு உடனே தான் அந்த படத்தை இந்த முந்நூற்றி எழு எழுநூற்றி ஐம்பது ரூபா கேட்டு வாதாட இவன் என்ன உடஞ்சிடுவான், இப்போ வாங்கலை போகல வாங்க வெள்ளைக்கராத்து போயிட்டு வந்து இறங்கி வாரேன். அதே படத்தை கொண்டு தாரார் சாமி, நீ எழுநூற்றி ஐம்பது ரூபா அங்கே கேட்ட படம் உன்னிட்ட இருக்கிற காசு முந்நூற்றி ஐம்பது ரூபா, அந்த காசு தந்து போட்டு இந்த படத்தை கொண்டு கொண்டு கைது வந்து நான் கேட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் சாமி?
அது யானையா?
அப்போ அவர் சொன்னார், நீங்கள் அங்கே வாங்கி கேட்ட படம் தான் இப்போ நான் உங்களோட கைக்கு தந்திருக்கேன், ஆ எடுத்துக்கொண்டு கவனம் வச்சு பூஜைக்கு இந்த உனக்கு படம் வந்து தந்து கொண்டு அந்த காசை கொடுத்து அவருக்கு. அப்படியான இதிலெல்லாம் யாத்திரையில் வரக்கலை மான் ரெண்டு சண்டை பிடிச்சி ஒரு மான் சத்துக்கு ரெண்டு குத்தி ஒரு மானை கொண்டு போட்டு அதில் யாத்திரையில் வந்தாங்க தெரியாமல் ஒரு ஒரு இளந்தாய் கூட்டம் அதை சமைச்சு சாப்பிட்டு
அதை மானையா?
இறைச்ச ஒரு மானை கொண்டு போட்டு ஒரு மான் தப்பித்து அந்த மானை தப்ப வச்சு போட்டு இந்த மானை நாங்கள் கொண்டுட்டு வந்து அவன் எல்லாம் செய்து இறைச்சியை நாங்கள் சாப்பிடலை.
ஆ ஆ ஆ
நான் சாப்பிடலை, நான் சட்டி எடுத்துட்டு நான் படுத்துட்டேன் சோறு போனான். அப்போ நான் படுத்து கிடக்கிறேன். காலையில் பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒரு ஆள் என் என் பேரை சொல்லி கூப்பிட்டு எனக்கு சுடு புட்டு தந்தது சாமி.
அது சரி. அப்போ அதிசயமெல்லாம் நடந்தேன் ஏன்னா பழைய ஆக்கள வரலாறுல
எனக்கு ஓ புட்டை தர நான் சாப்பிட்டுட்டு நான் அப்போ இருந்த உடம்பு பூத்தமாக தான் இருந்துச்சு. நான் அந்த புட்டை சாப்பிட்டுட்டு படுத்தேன். அதை சாப்பிடக்குள்ள எந்த மொச்சடிச்சு பார்த்தாலும் தேர்ந்தின மாட்டேன். அந்த நல்ல வாலிசமான மாவாக இருந்துச்சு புட்டு. அந்த புட்டை சாப்பிட்டு நான் அப்புறம் கையெல்லாம் நக்கி அப்படி இதாகி எடுத்து கழுவி அந்த தண்ணியையும் குடிக்க போட்டு படுத்தேன். எனவே நல்ல இனிமையாக இருந்துச்சு. தெய்வம் தானே அந்த சாப்பாடு தான் வந்தேன். ஒரு
அந்நேரம் அப்போ ஆதி காலத்தில் வந்தாக்கள்ற நல்ல அதிசயம் தான் நடந்துச்சு.
நான் ஏன் தண்ணி இல்லாமல் இருக்க கமண்டலத்தோட வந்து ஒரு சாமி எனக்கு தண்ணி தந்தது.
இப்போ
ஒரு மூன்று பேருக்கு தான் கொடுத்தது. மற்ற ஆயிரம் ரெண்டாயிரம் போனது ஒரு கொடுக்குறது. அப்படியே போனது கமண்டலத்தோட.
ஆ இப்போ போகிற ஆக்கள்ல எப்படி நீங்கள் எப்படி நினைக்கிங்க இப்போ போகிற பாத யாத்திரை இல்லையா?
அப்படி இப்போ போகிற ஆட்களுக்கு அவர் எல்லாரும் எல்லாருலேயும் இருக்காருங்க. சத்தியம் சிவனும் எல்லா மனுஷன்லேயும் இருக்குது. ஒரு ஒருவரும் கழிக்கல. அவங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் சத்தியம் சிவனே இருக்குது. ஒரு ஒரு ஆளோட உயிரையும் அவங்க தான் எடுக்கிறது. எவருக்கும் பணத்தை கொடுத்து உயிரை எடுக்காதவங்க நான் இன்னும் கொஞ்சம் வாழணும்னு சொல்கிறதுக்கே முடியாது. அவரை விட வேறு ஒருவரும் இல்லை. அவர் அவர் தான் எல்லாரையும் எடுக்கிறதும் இது செய்கிறதும் வருத்த வாரம் தானே இது செய்கிறது.
நடந்து நடந்து கேட்போம்.
அதை கொண்டு தான் நாடி இந்த மக்கள் எல்லாரும் வருது.
ம்
அப்போ வரக்குள்ள அந்த நோய் தும்பலங்கள் அணுகாமையும் அவர் புள்ளக்குட்டியை பாதுகாத்து அது வந்து ஒரு கமண்டலத்தை எடுத்து கோழி ஓக்குள்ள கூ குக்கரை கோடு சேவல் கூபக்குள்ள அவர் கமண்டலத்தை கொண்டு போய் பு புனலாடி முழுகி புஷ்பவனை ஆஞ்சிட்டு போய் நாங்கள் நாங்கள் செத்து கைலாயம் இப்போ நாங்கள் எங்கள் தெய்வலோகம் போகிறதுக்கு வழியில் விநாயகர் ஒரு ஆள் பெரிய கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து முனிவர் தான் பூஜை செய்கிறது. அந்த கமண்டலத்தில் தீர்த்தம் கொண்டு போய் பூவெல்லாம் கொண்டு போய் புஷ்பமெல்லாம் கொண்டு போய் எல்லாம் பூஜை செய்தால் ஆறு மணிக்கு அவர் தீபத்தை காட்டுவார். அந்த இடத்துல நம்மளை மானிடன் அப்படியே என்ன செய்வாங்கன்னா அதே நேரம் சுவாசிக்கணும். எழும்பி டக்கட்டை எழும்பி சுவாசித்தா நம்மளை மானிடனுக்கு ஒரு நோயும் பெறா, தும்பலம் பெறா, புத்திரம் பாக்கியம் செல்வம் கல்விகள் வெள்ளி திசையில் புள்ள பிறக்கும்.
லோட் ஆகிட்டேன். ம்
அப்படியான சரியா இல்லைன்ற ஒரு அருமையான ஒரு தெய்வங்கள் தான் இது. நான் கற்பூரம் இல்லைன்னு சொல்லி ஊதுபத்தி எல்லாம் எடுத்துட்டு நான் எங்களை எங்களை மனைவியும் எங்களை அக்காவும் இதால் போராட்டம். அவங்களுக்கு அக்கா தங்கச்சி, தங்கச்சிக்கு தான் கற்பூர விளக்கு எடுத்து இவைக்கு எங்களை மனைவிக்கும் கற்பூர விளக்கு எடுத்து போ. கற்பூரம் முடிஞ்சு இதை கொஞ்சம் கேளுங்க. கற்பூரம் முடிஞ்சு நான் இஞ்சால வந்து கங்கையால் வந்து இஞ்சாலாம் கற்பூரம் எடுக்கணும். அப்போ அப்போ நாங்கள் தருமைப்பட ஒரு ஐயா வந்தது யாருண்டா கட்டுரை அதுக்குள்ள போட்டது பெரிய இந்தியா கட்டு.
ஆ
இவைக்கு ஒரு கூடு அவைக்கு ஒரு கூடு போட்டால் இவ்வளோ நேரம் பத்தும் அந்த சட்டிக்குள்ளே.
ஆ ஆ ஆ மற்ற கட்டு போயிடும்.
என்ன கருத்திர விளக்கு போடக்குள்ள அது அது தினமாகல அது எல்லாம் வச்சு அப்படி அவங்க இதாக தான் கொண்டு போனேன். அதுக்குள்ளே கற்பூரம் வச்சு அவங்க அந்த இது செய்து போகக்குள்ள நாங்கள் கற்பூரம் இல்லைன்னு நான் தனிமைப்பட வந்து போட்டது. போட்டுட்டு எந்த கையில் நாலு கூடு வந்தேன் இந்த இந்த கற்பூரம் வைக்க. அதே மாதிரி இன்னொரு தினம் போய் நாங்கள் அப்படி செய்யக்கல நாலு கூடு அந்த முருகப்பெருமான் கையில் இந்தியா கூடு நான் கேட்டு நினைச்ச அந்த இந்தியா கூடு நாலு கூடு இருந்தது. அந்த நாலு கூடும் எடுத்து நாங்கள் அதை அவருக்கு அந்த மாதிரியான விளக்கேற்றி நாங்கள் ஆசாரமாக தான் அதில் நம்பி போகிறோம்.
இப்போ உங்கள்கிட்ட கேட்டபடியே தான் இப்போ பழைய ஆக்கள்கிட்ட கேட்டால் தான் இந்த இதெல்லாம் தெரியும்.
எல்லாம்
ஓ சரி,
எல்லாம் இதோடையே நான் கொஞ்சம் முடிக்கிறேன். இன்னும் கிடக்கு கனமாக கதை.
இரவைக்கு சந்திப்போம், உங்களை சந்திப்போம் நாங்கள். சரியா?
அதே
இதே இப்போ நெட்டில் யூடியூப்பில் போடுறது தான் உங்கள்கிட்ட எடுக்கு.
இதே சும்மா அப்படியே ராஜா, நான் எனக்கு அறுபத்தஞ்சி வயசாகுது. அவர் தெய்வத்தில் இந்த அவர் எல்லாருக்கும் நல்ல கொடை கொடுத்ததும் செல்வம் கொடுத்ததும் அவர் போகிற இடத்துல நினைச்சதை கொடுத்தவரும் ஆ புத்திரன் என்ற ஆகலுக்கு புத்திரம் வாக்கியம் கொடுத்ததும் அவர் நீடோடு காலமாக வாழ்றதுக்குரிய ஆசார செல்வாத்த செல்வந்தன் செல்வாக்க கொடுத்தவர்.
ஆனால் இப்போ இப்போத்தைய ஆக்களுக்கு எல்லாம் தெரியாது. இப்போத்தைய ஆக்கள்லாம் ஒரு பொழுதுபோக்குக்கு வராங்க.
இப்போ எங்கே அதுக்கு தான் சொல்கிறாங்க. அவர் அவர் இதை படிக்க போனால் வ வள்ளியம்மாவோட பாட்டை படிக்க போனால் அது கொஞ்சம் இல்லை. நான் இருந்து படித்தா என்னை தேடி வருவாங்க. ஒரு நேரம் காணலைன்ட்டு நான் போகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இதை
சரியா, நான் பிறகு சந்திக்கிறேன் உங்களை.
ஓ இதை நீங்கள்
என்ன கதையில் எடுப்போம். சரியா? வரலாறுகளை சொன்னால் தானே இதில் பதிவிடலாம்.
அம்மா இன்னும் எவ்வளோ எப்படி இருக்கு.
சரி, ஓகே. நாங்கள் வருவோம் தானே இப்போ அங்கே.
ஆனால் உனக்கு ஒரு அளவுக்கு இது உலகத்தை உண்டுபடுத்தி எடு.
ஓ இல்லை, நான் வருவேன்.
ஆ இதை வந்து
நான் சந்திச்சா நான் வந்து வீடியோ எடுப்பேன் உங்களை. சரியா?
ஓ சரி, வணக்கம்.
சரி ஐயா, ஓகே ஓகே ஓகே, வணக்கம். ஓகே.
போய்.